ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜய் சரவணன். ஒரு ஹெல்த்தியான டின்னர் ரெசிபியில் உங்களை பார்க்க வந்துட்டேன். கோதுமை ரவை கிச்சடி. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து நம்மளுடைய டின்னர் சாட்லையும் பிரேக்ஃபாஸ்ட் சாட்லையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரிச் இன் ஃபைபர், ஸோ அதனால உங்களுக்கு வந்து கிரேவிங்ஸ் எதுவுமே இருக்காது. ரெண்டு டம்ளர் கோதுமை ரவையை நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. இதுக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி தான் கரெக்டான அளவு. குக்கரில் தேங்காய் எண்ணெயில் தான் நான் தாளிப்பு கொடுத்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கரம் மசாலா, அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதும் உப்பு பார்த்துட்டு வறுத்து வச்சிருக்க ரவையை போட்டுட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான கிச்சடி உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் இன்னும் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக வந்து முந்திரி பருப்புலாம் வந்து நெய்யில் தாளித்து போட்டுக்கலாம். நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுனால அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவும் எனக்கு ஆட் பண்ணல. அவ்வளோதான். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு தேங்காய் சட்னியோட சாப்பிட்டு முடிச்சுட்டு குட்டீஸ் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.